அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது அஜித் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு கவலை வந்து இருந்தது. ஏன்னா வந்து விடாமுயற்சி திரைப்படம் இந்த வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவல் எல்லாமே ஒரு மந்த்தாக சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டு இருந்தது. அது எல்லாமே நடக்குமா நடக்காதா? ஏன்னா வந்து அர்ஜுன் அவர்கள் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னும் வந்து விடாமுயற்சி படத்தில் வந்து thirty to forty percentage of shooting வந்து இருக்குது, இன்னும் டென் டேஸ்க்கு அப்புறமா அந்த ஷூட் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக வந்து ஒன்றரை மாதத்துக்கு மேலே தேவைப்படும். அடன் அதனால் வந்து ஆகஸ்ட் மிடில் தான் வந்து இந்த திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிவுக்கு வரும். அதுக்கப்புறமா படத்தை வந்து டிசம்பர் மாதம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற சோகமான விஷயத்தை வந்து ரசிகர்கள் பரப்பி கொண்டு இருந்தார்கள். இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடைத்திருக்குன்னா, படத்தோட ஷூட்டிங் வந்து இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து முப்பது சதவீதம் ஷூட்டும் வந்து ரொம்ப சின்ன சின்ன போர்ஷன் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து ஜூலை மிட்டுக்குள்ளே வந்து அந்த போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எப்பயுமே வந்து அஜித் படனாலே வந்து படத்தோட ஷூட்டிங் முடிந்த அப்புறம் தான் வந்து அப்டேட் கொடுப்பாங்க. அதனால் வந்து ஜூலை மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து விடாமுயற்சியோட அப்டேட் வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த வருஷம் தீபாவளி தீபாவளிக்கு வந்து தல அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் வரப்போகிறது. ஸோ தல தீபாவளியை தல ரசிகர்கள் பயங்கரமாக கொண்டாடவும் போகிறாங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?